அரிசி ஊற வைக்கவே தேவையில்லை, மாவை பிசையவும் தேவை கிடையாது, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். அரிசியை ஊற வச்சு அதை அரைச்சி இதுக்கெல்லாம் நமக்கு டைமே இல்லைங்க. சட்டுன்னு ஈஸியாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கூட அடிக்கடி செய்வீங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செஞ்சு முடித்த உடனே காலியாகும். இதுக்காக நம்ம ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் கூடவே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா சூடாகிட்டு இருக்கும்போதே வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். இதுக்காக நம்ம எந்த விதமான பக்குவம் பார்க்கணுன்னு அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி கரைச்சி நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டாவே போதும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போதே வெல்லம் நல்லா கரைய ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இதே போல் வெல்லத்தை ஒரு முறை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய வெல்லத்தில் தூசி மண் இந்த மாதிரி இருக்குங்கன்னா வடிகட்டி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் நம்ம வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம உப்புமா செய்கிறதுக்கு சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய ரவை தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த ரவையை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது நல்ல வாசனையாகவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு ரவை மட்டும் இருக்குதுன்னா கண்டிப்பாக உடனடியாகவே செய்ய ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டைமும் ரொம்ப சேவ் பண்ணலாம். இப்போ நம்ம இதே போல் அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். ரொம்ப மாவு மாதிரிலாம் அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு அரைஞ்சி வந்தாவே போதும். மாவு மாதிரி அரைக்கணும்னுலாம் அவசியமே கிடையாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள். இந்த ஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது லைட்டாக நர நரன்னு இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த ரவை எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் அப்படியே நம்ம கொட்டிக்கலாங்க. இது கூட நம்ம மாவு சேர்த்துக்கணும். எந்த கப்பில் நம்ம ரவை சேர்த்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக மைதா மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். அதிகப்படியான உப்பு தேவைப்படாது இதுக்கு. இப்போ கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கால் ஸ்பூனுக்கு கம்மியாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த பேக்கிங் சோடா தான் கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம வந்து வெல்லத்தை நல்லா கரைச்சி வச்சுருக்கிறோம். இதுக்கு நம்ம பாகுபதமோ அப்படி எந்த பதமோ அப்படி எதுவும் பார்க்கவே தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம தண்ணியில் மட்டும்தான் கரைச்சி வச்சுருந்தோம். அந்த தண்ணி சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்ச தண்ணி சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா ரவை சீக்கிரமாக ஊறி வந்துடும். இப்போது அதே பாத்திரத்தையே நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம்.
எந்த கப்பில் நம்ம ரவை சேர்த்தமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப கொதிக்கெல்லாம் வைக்க வேண்டாம், லைட்டாக இந்த மாதிரி சூடானா போதும். ஓரளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும். சுடு தண்ணி சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. அதே சமயத்தில் ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாது. அதனால தான் நம்ம வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கிறோம். மற்றபடி பச்சை தண்ணியும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாது. இப்போது சுடு தண்ணி சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் மிக்ஸ் பண்ணாதீங்க, ரொம்ப திக்காகவும் மிக்ஸ் பண்ணாதீங்க. நம்ம எடுத்துருக்கக்கூடிய தண்ணியோட அளவு இப்போதைக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது சுடு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா புசு புசுன்னு இந்த மாவு பொங்கி வர ஆரம்பிக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாவை உடனடியாக கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் உடனடியாக நம்ம பயன்படுத்துகிறத விட ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சிங்கன்னா இன்னும் நல்லா புசு புசுன்னு மாவு வர ஆரம்பிச்சிடும். அதனால் மினிமம் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் டைம் கொடுக்கலாம். அல்லது நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் வந்து செஞ்சாலும் இது கெட்டு போகாது. அப்படியே நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு இருக்குங்க. இப்போ இந்த மாவு மிக்ஸ் பண்ணி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி போட்டு விட்டுருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது கூட நம்ம கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு நல்லா வாசனை கொடுக்கும். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே வெது வெதுப்பான தண்ணி கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இந்த மாதிரி மாவு நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்துட்டு இப்போ நம்ம தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா உடனடியாக நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அரிசியை ஊற வச்சு அதை அரைச்சி அதை மறுபடியும் ஜலிச்சு அதுக்கு மாவு ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு பாகுபதம் பார்த்து இப்படி எவ்வளவோ வேலைகள் இருக்கும். அந்த வேலைகள் எதுவுமே செய்யாமல் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோ ஈஸி. டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி ஊற்றி விட்டு பாருங்கள். நல்லா புசு புசு புசுன்னு நல்லா பொங்கி வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கருத்து போயிடும். வெளியெல்லாம் ரொம்ப கலர் மாற ஆரம்பிச்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஊற்றி விட்டு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான ரொம்ப ஃப்ளஃபியான ஒரு அதிரசம் டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி டைமில் வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். ஆனால் நம்ம வேலைக்கு போகிறதா இருந்தாவோ அல்லது நமக்கு நிறைய வீட்டில் வேலைகள் இருந்தாவோ நம்ம அரிசி ஊற வச்சு அதை ஜலிச்சு அதுக்கு பாகுபதம் பார்த்து திரும்ப அதை வராமலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். புதுசாக அதிரசம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு கூட வராமல் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சொதப்பவும் செய்யாது.
டேஸ்ட்டும் அதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் உங்களுக்கு கடைசியாக பிச்சு காமிக்கிறேன், உள்ளே எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ஏதாவது பண்டிகை காலங்களில் செஞ்சால் கூட திரும்ப நீங்கள் சாதாரண நாட்களில் கூட செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சீக்கிரம் கெட்டு போகவும் செய்யாதுங்க. எத்தனை முறை நம்ம இப்படி ஊற்றினாலும் ஒவ்வொரு டைமுமே நமக்கு சொதப்பாமல் நல்லா புசு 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 புசுன்னு சூப்பராக உப்பி வருங்க. எப்படி நல்லா சூப்பராக உப்பி வருது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஆப்பச்சட்டியில் ஊற்றி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம ஆப்பச்சட்டியில் ஊற்றி எடுத்தால் கூட எண்ணெய் கம்மியாக தான் நமக்கு தேவைப்படும். அந்த மாதிரி செஞ்சாவும் நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். உள்ளேயும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக செய்யும்போது கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சிடுங்க. ஏன்னா இந்த அளவுக்கெல்லாம் நம்ம செஞ்சோன்னா வீட்டில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தால் கூட பத்தாது. நம்ம இதில் எள்ளு சேர்த்துருக்கிறதால நல்ல வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு சாப்பிடும்போது அதை கடித்து மென்று சாப்பிடும்போது நல்லா தெரியும் நமக்கு. அரிசி ஊற வச்சு பாகுபதம் காய்ச்சி அந்த மாதிரி செய்கிறத விட இது எவ்வளோ ஈஸின்னு பாருங்கள். அவ்வளோ ஈஸி. நீங்கள் நினைக்கிறத விடையும் ரொம்ப ஈஸி தான். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். அதே சமயத்தில் நம்ம மாவு பசைஞ்சு அதை கையில் வச்சு தட்டி போடுறத விட அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கூட. ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ நம்ம இதை பிச்சு பார்க்கலாம், உள்ளே எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நம்ம செய்யும் போதே நல்லா புசு புசுன்னு வந்திருக்கும். அதே மாதிரி தான் ஆறி போனாலும் அப்படியே தாங்க இருக்கும். நம்ம கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இப்படி உப்பி இருக்கே, உள்ளே எல்லாம் எண்ணெயாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படாதீங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. நான் பிச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் பாருங்கள், உள்ளே அவ்வளோ சூப்பராக வெந்து இருக்கும். இதில் வந்து ஓட்டையெல்லாம் விழாது. ஓட்டை விழாத காரணத்தால் உள்ளே கொஞ்சம் கூட எண்ணெய் ஏறவே ஏறாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஸ்வீட்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஆனால் கஷ்டப்பட்டு செய்கிறது பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. கண்டிப்பாக அவங்கள உங்களுக்கு thanks சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு ஈஸியாக செய்கிறதுக்கு இது வரைக்கும் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.